ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து தலையெல்லாம் கிருகிருன்னு சுற்றுது. உடம்பு உண்மையாகவே எனக்கு உடம்பு சரியில்லை. எல்லோரும் கேட்குறீங்க, ஏன் திவ்யாவை விட்டுட்டு நீங்கள் வந்து ஈரோட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னால் இப்போ செல்லு கூட பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியலை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. எல்லோரும் என்கிட்ட லைவ், நான் லைவ் போட்டாவே என்கிட்ட எல்லோரும் கேட்குறீங்க, என்னக்கா நீங்கள் இங்கே இருக்கீங்க, திவ்யாவை அங்கே விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு வந்து வீட்டில் இருக்கையிலே எனக்கு உடம்பு சரியில்லாமல் தான் நான் இங்கே வந்தேன். சரி, இங்கே வந்தால் எல்லாம் எங்கள் ஃபேமிலி, என் தங்கச்சி, என் நாத்தனார் எல்லோரும் என்னை நல்லா பார்த்துக்குருவாங்கன்னு வந்தேன். வந்த இடத்துல என் பையனுக்கும் உடம்பு சரியில்லை. என்னுடைய காய்ச்சல், எனக்கு காய்ச்சல்னு சொல்ல முடியாது, அதாவது அது வடியாக வருதுன்னா உங்களுக்கு புரியாதோ. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, கிறுகிறுன்னு வருது, தலை சுற்றுது, வாமிட் வருது. என்ன ரீசன் எனக்கு தெரியல. அதனால நான் ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கேன். என் மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சரி அவனுக்கும் பார்த்துட்டு எனக்கும் பார்த்துட்டுங்க. பாருங்கள், என் மகனை பாருங்கள், சரிங்களா? காய்ச்சல். தயவு செய்து குழந்தைகளை வந்து எல்லோருமே பத்திரமா பார்த்துக்கங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், குழந்தைகளை வந்து எப்பயுமே சரி பத்திரமா. நான் வந்து கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். பல பிரச்சனைகளை தாண்டி நான் வந்து என் பிள்ளைய கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுதான் பெரியதே. என் மகனை காய்ச்சல்னு சொல்லிட்டு சரி சரியாயிரும் சரியாயிரும்னு விட்டுட்டேன். நீங்கள் அப்படி விடாதீங்க. குளிரில் குழந்தைகளுக்கு சுற்று எல்லாமே போடுங்க, பார்த்து பார்த்துக்கங்க. ஏன்னா இப்போ வர குளிர்லாம் ரொம்ப ஹெவியான குளிர். அதனால் சளி, இருமல், காய்ச்சல், காது வலி வந்துடுது குழந்தைகளுக்கு அதிகமாக சளி இருந்தால். அதனால் குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து பத்திரமா பார்த்துக்கங்க. இப்போ நான் வந்து ரூமுக்குள்ளே இருக்கேன். எனக்கு வந்து நானே தான் வந்து இப்போ எப்படி சொல்கிறதுனா நானே தான் வீடியோ எடுத்துக்கிறேன். எனக்கு நானும் செக் பண்ணியிருக்கேன். யூரின் டெஸ்ட்டு, ரத்த டெஸ்ட்டு எல்லாம் கொடுத்துட்டு என்னை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். ரெஸ்ட் எடுத்து உட்காந்துட்ருக்கேன். என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. குட் நியூஸாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். குட் நியூஸாக இருந்தாலும் ஓகே தான். பாப்பாவோ தம்பியோ ஏதோ ஒன்று பெற்றுக்கலாம். பெற்றுட்டு நான் ஏன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணவே இல்லைல, அதனால் ஏதோ ஒன்று பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக 3 குழந்தைகளோட சந்தோஷமாக வாழணும். இன்னொன்று நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செய்து என்ன நீங்கள் சாபம் விடுறதுனால உங்கள் சாபம் எனக்கு பலிக்க போகிறது கிடையாது.
என்னை நீங்கள் வந்து திவ்யா கிட்ட நான் பிடுங்கி திங்கிறேன், திவ்யா கிட்ட நான் பிடுங்கி திங்கிறேன், கிடையாது. நான் திவ்யா கிட்ட பிடுங்கி சாப்பிடலை. திவ்யா எங்களுக்கு என்ன இது பண்ணுறா? எங்கள் வீட்டுக்காரர் உழைக்கிறாரு, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. நாங்கள் எப்போயுமே மாதிரி தான் சாப்பிட்றோம். நாங்கள் ஒன்றும் ஆடம்பரம் சாப்பிடல. அவள் வந்து ஆரம்பத்தில் எங்களுக்கு வாங்கி போட்டால் நாங்கள் உன்ட்ட நாங்கள் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. நானுமே சொல்கிறேன், எனக்கு ஆரம்பத்தில் அவள் மல்லிகை சாமான்லேருந்து எல்லாமே வாங்கி போட்டால். அதனால வந்து அதுக்கப்புறம்லாம் அவகிட்ட காசே கிடையாது. அதனால நாங்கள் அவள் சாப்பாடு சாப்பிடல. எங்கள் வீட்டுக்காரர் உழைக்கிறாரு, நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் அவள் சாப்பாடை சாப்பிட்றதுனால தான் வந்து உங்களுக்கெல்லாம் அவளுடைய பாவம் பிடிச்சி ஆட்டுதுன்னு. எங்களுக்கு தெரியும். நாங்கள் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் வந்து இருக்கிறது தான் சாப்பிடுவோம். அவகிட்ட வாங்கி சாப்பிட்டா நான் ஏன் ஈரோட்டுக்கு வரேன்? அவகிட்டே வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க மாட்டேனா? அப்படியெல்லாம் கிடையாது. அது போல் எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் குடிகாரன் கிடையாது. குடிச்சுப்புட்டு வந்து இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமே கிடையாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீ நினச்சிட்டு இருக்கீங்க திவ்யாட்ட பிடுங்கி திங்கிறேன், திவ்யாட்ட பிடுங்கி திங்க, திவ்யாட்ட என்ன பிடுங்கி திங்கிறேன்? சரியா? இப்போ நான் வந்து அவளை சொல்லி காட்ட விரும்பலை. அவள் தான் இப்போ எங்கள் தயவில் வாழ்ந்துட்டுருக்கா. அவகிட்ட இப்போ ஒரு பைசா கூட கிடையாது. நாங்கள் அவகிட்ட வாங்கி திங்கவும் கிடையாது. சரியா? அதனால நீங்கள் தப்பாக பேசுகிறது ரொம்ப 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 தப்பு, தப்பு, தப்பு. சரிங்களா? நீங்கள் எனக்கு சாபம் விட்டாலும் பலிக்க போகிறது கிடையாது. அவள் வந்து என்கிட்ட சாபம் விட்டாலும் பலிக்க போகிறது கிடையாது. என் தம்பி கூப்பிட்டு வந்தான், அடைக்கலம் கொடுத்தேன், பார்த்துக்கிட்டேன். அதனால எனக்கு யாரோட சாபமும் பலிக்கல. அது போல் கடவுள் எனக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் தான். ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லை, எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வலியாக வருது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. தெரியலன்றத விட ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் வந்துட்டு தான் போகிறேன். எனக்கு கிறுகிறுன்னு வருது, வலியாக வருது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பாவம் அந்த திவ்யா வேறு வீட்டில் ஒத்தையாக இருக்கா. நான் ஈரோட்டுக்கு வந்துட்டேன். எனக்கும் உடம்பு சரியில்லை, என் பையனுக்கும் உடம்பு சரியில்லை.